வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து பார்த்திங்கன்னா, நாம் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு பஞ்சபூத ஆற்றலுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய வேலையை செய்யும். இந்த முத்திரையை செய்கிறதுனால பெருமாள் மகாலட்சுமி தாயோட அருள் கூட கிடைக்கும். எல்லா தெய்வங்களுடைய அருளும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, சரிங்களா? கந்தபெருமானுடைய அருள் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஏன் இப்படி வாய்ப்புன்னு சொல்லணும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உள்ளுணர்ந்து நீங்கள் இந்த முத்திரையை செய்யும்போது பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய அருள் வந்து அங்கே வந்து வர தொடங்கும். காரணம் என்னென்னா, இந்த முத்திரை வந்து தாமரை முத்திரைன்னு பேர். அப்போ எல்லா தெய்வத்துடைய ஃபோட்டோவும் போய் பாருங்கள், எல்லா தெய்வமுமே தாமரை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதுபோக இந்த தாமரை மலரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தலைக்கு மேலே அதிகமாக சகஸ்ரா சக்கரத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தாமரை மலர்ந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ அனைத்து பிரபஞ்ச ஆற்றலும் உங்களுக்குள்ளே வந்து வரக்கூடிய உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யணும்னா, முதல் வந்து நீங்கள் அஞ்சலி முத்திரையில் கை வச்சுக்கிட்டு வணங்கிக்கிட்டு அப்படியே வந்து கைகளை இப்படி விரிக்கணும். இப்படி ஃபுல்லாக எவ்வளோ விரிக்க முடியுமோ விரிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, இப்படி தாமரை மொட்டு மலர்ற மாதிரி ஃபீல் பண்ணி விரிக்கணும். அப்படிங்கும்போது முதல்ல வணக்கத்தில் வச்சுக்கிறீங்க, அப்புறம் அப்படியே மெதுவாக மென்மையாக இப்படி கை மடக்கிறீங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டு தாமரை மொட்டு வந்து விரிவடைகிற மாதிரி அப்படி மென்மையாக விரிவடைஞ்சு சுண்டு விரலும் கட்டை விரலும் தொட்டு இருக்க மீதி விரல்கள் வந்து இப்படி விரியணும். எவ்வளோ உங்களால் விரிக்க முடியுமோ அதை விரிக்கலாம். முத முத பண்ணக்கூடியவங்களுக்கு, முத்திரை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி விரிக்கும் போது கைகள்லாம் இங்கே வலிக்கலாம் செய்யும், பயங்கரமாக வலிக்கும், விரிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போகவே போகாது. அப்புறம் போக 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 நீங்கள் செய்ய செய்ய இப்படி எனக்கு இப்படி பூ மாதிரி விரியுது இல்லையா, அந்த மாதிரி பூ மாதிரி விரிய ஆரம்பிச்சிடும். இப்படி பூ மாதிரி விரிய வச்சு இப்படி இதயத்துக்கு நேராக வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கணும். அப்படி நீங்கள் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் காணாமல் போய் பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வர தொடங்கும். ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த முத்திரையை செய்யலாம். குறைஞ்சது அஞ்சு நிமிஷம், நீங்கள் அஞ்சு நிமிஷம் கூட இந்த முத்திரையை செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வரும். தினந்தோறும் அஞ்சு நிமிஷம் நீங்கள் செய்யலாம். பிரித்து பிரித்து செய்யலாம். எப்போயெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போயெல்லாம் அந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம். முத்திரை இப்படி செய்யறது மூலமாக நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி, பிரபஞ்ச ஆற்றலை முழுமையாக நம்ம உள்வாங்கி மகா சக்தியோட எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு அற்புதமான முத்திரையை அந்த முத்திரை செயல்படும். இந்த முத்திரையை தினந்தோறும் செய்கிறவங்களுக்கு மன சங்கடம், மன சோர்வு, மனக்குழப்பம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எதுவுமே வந்து அதிகமாக அண்டாது. இந்த முத்திரை உங்களுக்கு விரிவடைய ஆரம்பிச்சிச்சுனாலே உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக வந்து தேங்கி கிடந்த விஷயமெல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னு நீங்களே உணர்ந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் மனசில் அதிக பாரம் இருக்காது. எதையாவது நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப உள்ளே வச்சுருந்தீங்கன்னா இந்த முத்திரையை விரிக்க முடியாது. அப்போது இந்த முத்திரை எப்போது உங்களுக்கு விரிய தொடங்குதோ அப்போதே உங்களுடைய மனசில் இருந்த அந்த தேவையற்ற நினைவுகள் எல்லாமே காணாமல் போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளே குழப்பமாக இருந்த விஷயம் தெளிவடைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்களே வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான முத்திரை. அப்போ எந்த மனக்குழப்பம் எந்த மனத்தயக்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த முத்திரையை செய்ய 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 கண்டிப்பாக அது காணாமல் போயிடும். ஸோ அப்போ எப்படி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த சகசிரா சக்கரத்தில் உச்சி மேலே கவனம் வச்சு அப்படியே உட்காந்துருக்கலாம் கண்ணை மூடி. அப்படி உட்காந்துருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஆள் ஆழ்நிலை தியானம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அதை குறுகுறு தொடங்கும். பிடிச்ச உடனே வந்துடும்.
வந்து கிரகிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் முதுகு நேராக வச்சுக்கிட்டு நிமிர்ந்து உட்காந்து கண்ணை மூடி அப்படி அழகாக அப்படி பூ மாதிரி விரித்து உட்காந்துன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் சந்தோஷமாக. இது செஞ்சு பாருங்கள், நன்மை அடைவீங்க. இது போன்ற முத்திரை சம்மந்தமான வைத்தியத்தை எங்ககிட்ட கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மேலும் பலருக்கும் பயிர பயிரச் செய்யுங்க. குருவே நம, தந்தையே நம.